அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு யூடியூப் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோட பேசியிருக்கிற விடயம் தான், இந்த உயர் நீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு வழக்கு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக தான் உங்களோட பேச இருக்கின்றேன். அதாவது சாய்ந்தமருது பெரிய ஜும்மா பள்ளிவாசல் தொடர்பான வழக்கு தான் இன்று உயர் நீதிமன்றத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தான், நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வந்த விடயம் தான் என்னவென்று சொன்னால், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எங்களுடைய ஏ ஆதம் பாவா, அவர் அரசியலமைப்பு கவுன்சில் உறுப்பினராகவும் இருக்கின்றார். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் ஒரு பலவந்த அடிப்படையில், அதாவது அவர் சிபாரிசு செய்து அவர் ஒரு குறிப்பிட்ட சிலர் உறுப்பினர்களை இந்த சாய்ந்தமருது பெரிய ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்களாக நியமித்தார். அதாவது அவருடைய சிபாரிசுக்கு இணங்கத்தான் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டதற்காக வக்பு சபையின் ஒரு மினிட்ஸில் கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி நியமிக்கப்பட்ட இந்தவர்கள் சட்ட ரீதியற்றவர்கள் என்று சொல்லி பல வழக்காடல்கள் இடம்பெற்றன. குறிப்பாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இதற்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை, இந்த வழக்கின மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. அப்படியான நிலையில் தான் இதுக்கு இந்த தள்ளுபடி செய்யப்பட்டதுக்கு எதிராக மேன்முறையீடு கூட உயர் நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. இப்படியான நிலையில் தான் இன்று முக்கியமான ஒரு விடயம் வந்து, அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம் தான், வக்ஃபு சபை என்பது அதாவது புத்த சாசன சமய விவகார கலாச்சார அலுவலக அமைச்சரால் நியமிக்கப்பட்டாலும் அது ஒரு சுயாதீன அமைப்பாகத்தான் கடந்த காலங்களில் செயற்பட்டு வருது. சில காலங்களில் அவங்க அந்த அரசியல்வாதிகளோட அழுத்தங்களுக்கு, அதாவது அமைச்சர் நியமனத்தின் காரணம் கூட சில அரசியல்வாதிகளோட ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளோட அழுத்தங்களுக்கு அவங்க அடிபணிய வேண்டிய நிலை காணப்பட்டது. இப்படியான நிலையில் கடந்த காலங்களில் பல பள்ளிவாசல்களுக்கு அரசியல்வாதிகளோட சிபாரிசுகளில் பல நிர்வாக சபை இடம்பெற்றது யாவரும் அறிந்த உண்மை. இதை யாருமே பொய் என்று கூற முடியாது. குறிப்பாக கூறப்போனால் கல்முனை பெரிய ஜும்மா பள்ளிவாசல், கல்முனை முஹைதீன் பெரிய ஜும்மா பள்ளிவாசல் நீண்ட காலமாக ஒரு தனி ஒரு நபருடைய ஒரு ஆட்சி அதிகாரம் தான் காணப்பட்டது. குறிப்பாக அப்போது அக்கால பகுதியில் இருந்த ஹரீஸ் அவர்கள், அவர் அந்த தனிநபருடைய பர்சன் ஆஃப் இன்சார்ஜ் இருக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு எதிராக ஒரு டீம் செயற்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த குழு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பொத்துவிலைச் சேர்ந்த முஷாரஃப் அவர்களுடைய உதவியினை நாடி அவரினூடாக அவர்கள் விசேட நம்பிக்கையாளர்களாக 3 வருடங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். அப்ப இந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அரசியல்வாதிகளுடைய சிபாரிசு இருந்தாலும் வக்பு சபையினுடைய கூட்டறிக்கைகளில், மீட்டிங் மினிட்ஸ்களில் ஒருபோதுமே இந்த அரசியல்வாதியின் சிபாரிசு அமைத்து நாங்கள் நியமித்தோம் என்று குறிப்பிடுவதில்லை. ஆனால் இந்த சாய்ந்தமருது பெரிய பள்ளிவாசலுக்கான அந்த நியமனத்தில் வக்பு சபை குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினரும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான ஆதம் பாவாவுடைய சிபாரிசில் தான் நாங்கள் இந்த புதிய வக்பு சபைக்கான இந்த சாய்ந்தமருது பெரிய பள்ளிவாசலுக்கான புதிய நிர்வாகத்தை நாங்கள் நியமித்திருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தது. குறிப்பாக நாளைக்கு 40க்கும் மேற்பட்டவர்கள் இதில் நிர்வாக உறுப்பினர் நியமிக்கப்பட்டார்கள். இதில் எங்களுடைய வைத்தியர் டாக்டர் சனூஸ் அவர்கள், சனூஸ் காரியப்பர் அவர்கள் தலைவராகவும், இன்னும் பலர் செயலாளர், பொருளாளர் நியமிக்கப்பட்டு சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இவர்களுக்கு எதிராக மௌலித் கடந்த மீலாது தினத்தன்று மௌலித் ஓதுவதற்காக வேண்டி அனுமதிக்கவில்லை என்று சொல்லி அந்த நிர்வாக சபையில் இருக்கின்ற குறிப்பிட்ட சில வக்பு சபையில் வழக்கினை ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்து அவர்கள் குறிப்பிட்ட சில காலம் இடைநிறுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த இடைநிறுத்தப்பட்ட காலப்பகுதியில் பள்ளிவாசலுடைய தலைவர் சனுஸ்காரி அவர்களும் அதுபோல செயலாளராக இருக்கின்ற பொறியியலாளர் அவர்களும் பதவியினை ராஜினாமா செய்திருந்தார்கள். அதன் பிற்பாடு பிரபல தொழிலதிபர் எங்களுடைய முபாரக் ஹாஜியார், முபாரக் டெக்ஸ்டைல்ஸ் முபாரக் ஹாஜியார் அவர்கள் இந்த பள்ளியினுடைய தலைமை பொறுப்பு எடுத்து செயற்பட்டுள்ளார். ஆனால் இதில் இருக்கிற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட நிர்வாகம், அதாவது வக்பு சபையினால் அண்மை அந்த கடந்த சில மாதங்களுக்கு முன் நியமிக்கப்பட்ட நிர்வாகம் இது வேறுடைய, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவாவின் சிபாரிசில் நியமிக்கப்பட்டது, அதாவது சுயாதீனமாக வக்பு சபையினால் நியமிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் இந்த முன்னர் இருந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். அந்த அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு உயர் நீதிமன்றத்தில் அவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இப்படியான நிலையில் தான் இதனுடைய விசாரணைகள் இன்று 3 பேரை கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இச்சந்தர்ப்பத்தில் மனுதாரர்கள் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி என்.எம். ஜஹீத் அவர்களும் அதுபோன்று சட்டத்தரணி ருதானி அவர்களும் மன்றில் ஆஜராயிருந்தார்கள். அதுபோன்ற பிரதிவாதிகள் சார்பாக, அதாவது குறிப்பாக அந்த மனுவில் குறிப்பிட்ட 12வது பிரதிவாதி தொடக்கம் 52வது வரையான பிரதிவாதிகள் வரைக்கும் அவர்கள் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா அவர்களும் அதுபோன்று சட்டத்தரணி ஷிஃபான் மஹரூப் அவர்களும் இந்த மன்றில் ஆஜராக இருந்தனர். இந்த நிலையில் இரு தரப்பினரும், அது மாத்திரமல்ல வக்பு சபை, முஸ்லிம் சமய கலாச்சார பண்பாட்டு திணைக்கள சார்பாக அரசு தரப்பு சட்டத்தரணி அவர்களும் மன்றில் ஆஜராகியிருந்தார்கள். இவர்கள் அனைவரும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது அதுதான் இன்றைய இருக்கின்ற நீதிமன்ற விசாரணை முக்கிய விடயம். அதாவது இந்த பள்ளிவாசலுக்கு எதிராக, பள்ளிவாசல் புதிய நிர்வாக சபைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தால் எந்த ஒரு கட்டளையும் பிறப்பிக்கப்படவில்லை. ஆனால் இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அனைத்து தரப்பினர், வழக்குடன் தொடர்புபட்ட அனைத்து தரப்பினருடன் இணைந்து ஒரு இணக்கப்பாட்டோடு ஏற்றிருக்கின்றார்கள். அதாவது முதலாவது இணக்கப்பாடு என்னவென்று சொன்னால், இன்றிலிருந்து, அதாவது இன்று வியாழக்கிழமை 20ஆம் தேதி நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இருந்து அடுத்த 3 வாரங்களுக்குள் புதிய பள்ளிவாசலுக்கான புதிய விசேட நம்பிக்கை, அதாவது ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸை இவர்கள் நியமிக்க வேண்டும். இந்த ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸ் பதவிக்காலம் 3 மாதங்களை கொண்டிருக்கும். இந்த நியமிக்கப்படுகின்ற ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸ் அதில் எத்தனை மெம்பர்ஸ் என்பது இதுவரைக்கும் குறிப்பிடப்படவில்லை. இந்த சுயாதீனமாக வக்பு சபையினால் நியமிக்கப்படுகின்ற ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸ் அவர்கள் நியமிக்கப்பட்ட தினத்திலிருந்து 3 மாத கால பகுதிக்குள் பள்ளிவாசலுடைய யாப்பின் பிரகாரம், அதாவது சாய்ந்தமருது பெரிய பள்ளிவாசலுக்குன்னு சொல்லி யாப்பு ஏற்கனவே இருக்கின்றது, அந்த யாப்பின் பிரகாரம் அவர்கள் புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்ய வேண்டியதுதான் அவர்களுடைய பிரதான பணியாக இருக்கின்றது. இதே நேரத்தில் இந்த விசேட நம்பிக்கையாளர்கள் நியமிக்கப்படுகின்ற பட்சத்தில் தற்போது, அதாவது ஏற்கனவே கூறிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவாவின் சிபாரிசின்படி நியமிக்கப்பட்ட தற்போதைய நிர்வாக உறுப்பினர், அதாவது இந்த மனுவில் குறிப்பிடப்பட்ட 12வது தொடக்கம் 53வது வரை இருக்கின்ற பிரதிவாதிகள் அனைவரும் ராஜினாமா செய்து இவர்களுக்கு விட்டுக் கொடுப்பது, அதாவது புதிய ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸுக்கு விட்டுக் கொடுப்பது என்றும், அதுபோன்று புதிதாக தெரிவு செய்யப்படுகின்ற, அதாவது இந்த ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸ் 3 மாத கால பகுதிக்குள் தேர்தல் நடத்தி அவர்கள் மூலம் தெரிவு செய்யப்படும் புதிய நிர்வாக சபைக்கு வக்பு சபை நியமனத்தை வழங்குவது என்றும் ஒரு இணக்கப்பாடு ஒன்று இன்று உயர் நீதிமன்றத்தில் எட்டப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் இந்த அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய விருப்பமாக இருக்கின்றது. இதை இவர்கள் செய்வார்கள் என்பதை நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். ஆனால் கவலையான விடயம் என்ன சொன்னால், இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் தடவையாக நான் நினைக்கின்றேன் இப்படி ஒரு அரசியல்வாதி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சிபாரிசுக்கு அமைய நாங்கள் நியமிக்கப்பட்டது என்று வக்பு சபையின் மினிட்ஸில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன சொன்னால், என்னுடைய ஆதம்பாவா அவர்களின் பிழையான செயற்பாடுகள். இன்று கூட நாங்கள் அவருடைய வீடியோ ஒன்றை சமூக காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நாவிதன்வெளி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு வீதி திறப்பு விழாவுக்கு சென்ற நேரத்தில் மாலையை வீசி எறிந்துவிட்டு, இது எங்களுடைய அரசாங்கம் செய்கிறது, எங்களுடைய அரசாங்கம் செய்கிறது, வேறு யாரும் உரிமை கூற முடியாது என்று கூறி மாலையை வீசி எறிந்து விட்டு போனதையும் காணக்கூடியதான. அது போன்றுதான் இந்த விடயத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள், யாழ் மாவட்ட பாராளுமன்ற அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியதையும் அவதானிக்கக்கூடியது. இதற்கு முன்ற சில மாதங்களுக்கு முற்பாடு அட்டாளச்சின பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட அவர் அட்டாளச்சின பிரதேசத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். உதுமாலெப்பை பேர் முரண்பட்டுக் கொண்டு நான் கூட்டத்தை விட்டு வெளியே போகிறேன் என்று அச்சுறுத்தி வெளியே போன வரலாறுகளையும் சமூக ஊடகங்கள் பரவலாக பேசப்பட்டுள்ளது. ஏன் இப்படி இந்த ஆதம்பாவா எம்பி செய்கின்றார் என்பது எங்களுக்கு யாருக்கும் புரியுதில்லை. அவர் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்திருக்கிறார், உயர்தரம் கல்வி, உயர்தரமான கல்வியின் ஆசிரியராக இருந்தார். அப்படி இருந்தவர் ஏன் இப்படியான செய்த விதண்டவாதம் செய்கிறார் என்று விளங்குவதில்லை. ஏன் செய்கிறார் என்று அவருடன் இருக்கின்ற குறிப்பாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள், அது மாத்திரமில்லாமல் அவருடைய நெருங்கியவர்கள் அவருக்கு சிறந்த ஆலோசனை வழங்க வேண்டும். ஏன்னா மிகவும் கவலை அளிக்கின்றது. அதாவது இந்த சாய்ந்தமருது பள்ளிவாசலுக்காக வேண்டி மேற்கொள்ள வக்பு சபையினால் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் சிறந்தவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். வைத்தியர்கள், அதுபோன்று பொறியியலாளர்கள், வியாபாரிகள், வர்த்தகர்கள், பலர், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் பலர் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் துரதிருஷ்டவசம் இவருடைய பலவந்தம், அதாவது இவருடைய சிபாரிசின் காரணமாக நாங்கள் இவர்கள் நியமிக்கப்பட்டோம் என்பது ஒரு பிழையான ஒரு முடிவாக இருந்தது. நீதிமன்றத்தில் கூட இந்த விசாரணை இடம்பெற்றிருந்தால் அவர்களுடைய நியமனம் ரத்து செய்யப்பட்டிருக்கும் என்பதை யாவரும் அறிந்த விடயம். இப்படிப்பட்ட பிழையான முடிவுகளை தொடர்ச்சியாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அவர்கள் மேற்கொள்ளக்கூடாது என்பதை நாங்கள் நினைச்சுவாளர் குறிப்பிட்டோம்.